இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்த போல என்னோட கூட வருகிறேன். இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலம் உங்களுக்காக உயிரோடு சொன்னவரும் கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாம மகிமை அடைவதாக. ஐந்தாவதாக கர்த்தர் சொல்றாரு, தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நம்ம கொஞ்ச நேரம் தியானிக்கலாம். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறப்பா, அந்த நாளுக்காக நன்றி. எங்களை ஒவ்வொருத்தரையும் பரிசுத்தப்படுத்துங்க. எங்களுடைய மாம்சத்தின் கண்கள் அடைக்கப்பட்டு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும்படியாக ஜெபிக்கிறேன். தேவ ஆவியானவர் எங்களோடு பேசுங்க, உறவாடுங்க. நாங்கள் அல்ல, எங்கள் கர்த்தருடைய கரம் எங்கள் மூலமாய் வெளிப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, சிலுவையில் இருந்தப்போ தாகமா இருக்கிறேன், மரண வேதனையில் இருந்தப்போ நான் தாகமா இருக்கிறேன்னு சொல்றாரு. ஐயா கூட சொன்னார், ஒரு வசனம் சொன்னார், ஒரு இது சொன்னார். சாராயம் விற்க, எங்கள் ஊர்லேயும் சாராயம் விற்றுட்டு இருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்க ஆனால் ஆக்சிடெண்ட் ஆகி வீந்து கிடந்தாங்க. அப்போ 5-6 பேர் கூட குடிக்க போனாங்க. ஆனால் யாருமே தண்ணி கொடுக்கல. அவங்க 3 மணி நேரமாக தாகமாக இருக்குது, எனக்கு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அவங்க தண்ணியும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. அப்படியே விட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. விட்டுட்டு வந்த உடனே அவங்க என்னாச்சுன்னா ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனாங்க, இறந்துட்டாங்க. ஹல்லேலூயா. அப்போது அதே போல் தாகமாக இருக்கிறேன். அப்போ ஆண்டவர் அந்த அளவுக்கு அவர் தாகத்தை எதிர்பார்க்குறாரு. என்ன தாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் 19:28 சொல்லுது, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது. அப்போ இயேசு எல்லாம் முடிந்ததுன்னு அவள் அறிஞ்சிட்டாரு. அறிஞ்சிட்டு அவர் சொல்றாரு, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக. ஆமென். அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அவர் பாடுகளுக்கு உட்படுத்தினார், அவர் அடிக்கப்பட்டார், காயங்கள் பட்டார், முள்முடி சூட்டினாங்க, அவர் வந்து தலையில வந்து கைகள் ஆணி அடிக்கப்பட்டாங்க அப்படின்னு ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் இருக்கு. அது 10வது வசனம் கூட சொல்லுது, கர்த்தர் அவரை நொறுக்க சித்தமாகி அப்படின்னு இருக்குது. அதுல என்னன்னா, அவர் நம்ம சந்ததியை கண்டு, ஆமென். யார் பார்க்குறாரா? அப்பவே அந்த சிலுவையில மரண வேலையில கூட அந்த ஆத்துமா தாகத்துல அவர் சந்ததியை பார்க்குறாராம். ஆமேன். ஆவிக்கு ரீதியில யோசிச்சா அது எல்லாருக்கும் ஆவியானவர் வெளிப்படுத்துவாரு. தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அந்த சிலுவையில பார்க்குறாரு, பிதாவே என்னுடைய சந்ததி, அந்த சந்ததியை காண்றாராம். அந்த டைம்ல என்னுடைய சந்ததியை கண்டு ஆத்துமா பலனை கண்டு நான் திருப்தி ஆனேன்றாரு. அந்த தாகத்தை எப்படி அவர் திருப்தி ஆகினாராம்? ஆத்துமாவின் சந்ததியை கண்டு. அந்த ஏசாயா 53:10 இருக்கு அந்த வசனம். அதுக்கு கீழேயும் இருக்கு, ஆத்துமாவின் பலனை கண்டு அவர் திருப்தி ஆனார் அப்படின்னு. ஆமேன்.
அப்போ ஆத்துமாவின் பலனை கண்டு அவர் திருப்தி ஆனாராம். அதுதான் சொல்லப்பட்டிருக்குது. அவர் சந்ததியை கண்டு ஆத்துமாவின் பலனை கண்டு திருப்தி ஆனார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸ்தோத்திரம். அப்ப சமரியா ஸ்திரீ, யோவான் 4ஆம் அதிகாரத்துல கூட ஒரு தாகத்தை பத்தி நம்ம பார்க்குறோம். சமரியா ஸ்திரீ ஒருத்தவங்க தண்ணி மொள்ள வந்தப்போ அப்ப இயேசு அந்த வழி வராரு, எனக்கு தாகமா இருக்கிற, நான் தாகத்துக்கு எனக்கு தா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, படிக்கலாம், நான் படிக்கிறேன். இயேசு இதை படிக்கலாம். அந்த 10ஆம் வசனம். யூதர்கள் சமாரியாவுடனே சம்பந்தம் கலவாதார் ஆனபடியால் சமரியா ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாயிருக்க சமரியா ஸ்திரீயாகி என்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தே ஆனால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். ஹல்லேலூயா. அப்ப அதுல என்ன போட்டிருக்குங்கன்னா, இன்னொரு தண்ணீரை பத்தி ஆண்டவர் சொல்றாரு. ஒண்ணு தாகமா இருக்கிறேன்றாரு. அந்த ஆத்துமா தாகத்தை அவர் சிலுவையில் இருக்கும் போதே அவர் நினைச்சிட்டாரு. அவர் சந்ததியை கண்டு அந்த ஆத்துமா தாகத்துல திருப்தி ஆயிட்டாராம். அது ஜீசஸ் வரைக்கும், ஆதாம் முதல் ஜீசஸ் வரைக்கும் 42வது தலைமுறை, நம்ம தான் 43வது தலைமுறை. அப்ப இந்த 43வது தலைமுறையை அவர் கண்டுட்டாரு. சிலுவையில் இருக்கும்போது அந்த ஆத்துமா தாகத்தை தீர்த்தார் அப்படின்னு இருக்கு. திருப்தி ஆவார் அப்படின்னு. தண்ணி குடிச்சோடனே நம்ம திருப்தி ஆயிடுவோம். நம்ம எங்கேனா போயிட்டு வரும்போது ஒரு செம்பு தண்ணி குடிச்சிருவோம். செம்பு தண்ணி குடிச்சிட்டு நம்ம அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் அவர் அந்த ஆத்துமாவை பார்க்குறாரு. மரணத்துல சிலுவையில தொங்குற நேரத்துல தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆத்துமாவை பார்க்குறாரு. அவர் தரிசனத்துல பார்க்குறாரு. பார்த்த உடனே அதுல அவர் திருப்தி ஆனாராம். ஆமேன். அப்ப இதுல அவர் சொல்றாரு ஜீவ தண்ணீர், ஜீவ தண்ணீரை பத்தி சொல்றாரு. அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, மொண்டு கொள்ளும் இடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறும் ஆழமா இருக்கிறதே, எங்கிருந்து ஜீவ தண்ணீர் வரும் என்றார். 13ஆம் வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரிக்கலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும். ஆமேன். அப்ப நம்ம குடிக்கிற தண்ணீர் தாகமா இருக்கும். ஆனா இயேசு சொல்றாரு, நான் குடிக்கிற தண்ணீர் ஒருக்கலும் தாகம் உண்டாகாது, அவனுக்குள்ளே ஊறுகிற நீரூற்றா இருக்குமா. ஆமேன். அது ஆவிக்குரிய ரீதியில பார்க்கும்போது அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாவா. ஆமேன். அப்ப நித்திய ஜீவகாலமா அவருக்குள்ளே இருக்கிற நீரூற்றாய் ஊறிட்டு இருக்குமா அந்த ஜீவநதி. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறித்து சொல்றாரு. இன்னைக்கு குட் ஃப்ரைடேன்னு சொல்றாங்க. குட் ஃப்ரைடே துக்க நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. துக்க நாள் கிடையாது. நமக்கு வந்து குட் ஃப்ரைடே நல்ல நாள், நல்ல நாள் இது. அந்த நல்ல நாளில் நமக்கு வந்து செத்ததும் கிடையாது. ஆண்டவர் ஒரு தரம் மரித்தார், ஒரு தரம் வந்தார், ஒரு தரம் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்துட்டார். அவருக்கு மரணமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் தொட முடியாது.
ஆனா அந்த நாள்ல இன்னைக்கு ஆவியானவர் நம்ம கூட பேசுறாரு. பரிசுத்த ஆவியை குறித்து இன்னொன்னு பேசுறாரு. ஒண்ணு வந்து ஆத்துமா தாகத்தை பத்தி சொல்றாரு சிலுவையில. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா பரிசுத்த ஆவியின் தாகம் அப்படின்றத தான் சொல்றாரு. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கொடுக்கும் தண்ணீர், யோவான் 4:14 நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரிக்கலும் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளேயே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். ஆமேன், ஹல்லேலூயா. அவனுக்குள்ளே ஊறுகிற நீரூற்றாய் இருக்குமா, நித்திய ஜீவகாலமாய் அவன் தலைமுறை வரைக்கும், அவன் சாகிற வரைக்கும் ஆண்டவர் ஒரு இது கொடுத்துட்டாரு அவனுக்கு. அவன் நித்திய ஜீவகாலமாய் அவனுக்குள்ள ஊறுகிற நீரூற்றாய் இருக்குமா. ஒரு ஊற்று தண்ணீர் அவனுக்குள்ள தோண்ட தோண்ட ஒரு கிணறு தோண்டினா அதுல தண்ணி வந்துட்டே இருக்கும். அப்ப பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எப்படின்னா, ஒரு டைம் நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டா வந்துட்டு நம்ம ஜெபம் பண்ணும்போது கையை முதல்ல தட்டி பழகணும். கை இன்னும் நிறைய பேருக்கு கை தட்ட தெரியாது. நம்ம சபைக்கு வரும்போது கையை தட்டணும். கை தட்டினாதான் பயங்கரமா நம்ம கையை தட்டும் போது தான் ஆவியானவருடைய வல்லமை விளங்கும் நமக்கு. ஆவியானவர் இறங்குவாரு, நமக்கு நிறைய காரியங்களை வெளிப்படுத்துவாரு. ஆவியில நம்ம இருக்க முடியும். நம்ம சபைக்கு வந்துட்டு கை தட்டாம நம்ம அப்படியே அமைதியா உட்காந்துட்டு நம்ம அப்படியே அதான் சொல்றாரு, 10 நரம்பு வீணைனாலும் நான் உம்மை துதிப்பேன்றாரு தாவீது. 10 நரம்பு வீணைனாலும் நான் உம்மை துதிப்பேன் அப்படின்னு. அப்ப ஆவியானுடைய அனலை நமக்கு வேணும்னா நல்ல ஆவியில நிரம்பி, அபிஷேகத்துல நிரம்பி, நல்ல கைகளை தட்டி அந்த ஜீவ தண்ணீரை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதை பத்தி தான் இவர் சொல்றாரு. அப்ப அந்த ஜீவ தண்ணீர் நமக்குள்ள வரும்போது தான் இவர் லூக்கா 11:13 சொல்லப்பட்டிருக்குதும், அது பரிசுத்த ஆவியை கொடுப்பது உனக்கு அதிக நிச்சயம் அல்லவா? என் மகன் மீனை கேட்டா நான் பாம்பை கொடுப்பேனா? இல்ல பொல்லாதவர்களாகி நீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது என் பரம பிதாவாகிய நான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆமென். அப்ப பரிசுத்த ஆவி எதை கொடுப்புன்னு ஆண்டவர் சொன்னாரு? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் தாகத்தை தான் ஆண்டவர் சொல்றாரு. இது நம்ம நல்லா யோசிக்கணும். ஆவியில நம்ம யோசிச்சாதான் நமக்கு ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவாரு. அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் தாகம், தாகமா இருக்கிறேன்னு இயேசு சிலுவையில சொன்னாரு, தாகத்தை பத்தி சொன்னாரு. அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவியானுடைய தாகத்தை பத்தி நம்ம பார்க்கறோம். அந்த சமாரியா ஸ்திரியை பத்தி பார்த்தோம். அவங்க தண்ணி மொள்ளட்டு வரும்போது ஆண்டவர் கேட்கிறாரு, அப்ப நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றா இருக்குமா? ஆமேன். அந்த ஜீவ நதி நமக்குள்ள நீரூற்றாய் இருக்கும் போதுதான் நமக்கு தரிசனம், சொப்பனம், தீர்க்க தரிசனம், வாக்குத்தத்தம், வெளிப்பாடு எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்ப அந்த நீரூற்று நம்ம கேட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணணும். நமக்கு ஒரு அடையாளமாவும் இருக்கும் அது. இப்போ ஒரு இந்த உலகத்துல வாழ்றோம் அப்படின்னா ஒரு ஆதார் கார்டு இருக்கு, ஆதார் கார்டை வச்சுதான் நம்ம இந்த உலகத்துல வாழ்றாங்க அப்படின்னு இது பண்ணு. டாக்டர் கிட்ட போனாங்கன்னா டாக்டர் கிட்ட போனா சீட் இருந்தாதான் நம்மள வந்து உள்ள ஏத்துப்பாங்க. அப்படின்னா பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகம் இருந்தா மட்டும்தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதான் கொரிந்தியர்ல என்ன ஒரு வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது, பரிசுத்த ஆவியை பெற்றவனாலே அன்றி இயேசுவை ஒருவனும் இயேசு என்று சொல்லான் என்று போட்டிருக்குது.
அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு மிக முக்கியம். ஆவியானவர் இல்லாம நம்ம ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருந்தா மட்டும்தான் நம்மளால முன்னாடி போக முடியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பிதாவின் சித்தம் செய்யதான் இயேசு வந்து அவர் வந்து தெய்வீக கூடாரத்துக்கு போய்விட்டாரு. வந்தாரு, நமக்கு தெரியும், நமக்கு வந்தாரு, நமக்காக வளர்ந்தாரு, பிறந்தாரு, அடிக்கப்பட்டாரு, ஆணி அடிக்கப்பட்டாரு, முள்முடி சூட்டப்பட்டாங்க, ரத்தம் சிந்தினாரு, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அவர் பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டாரு. அவர் பிதா கிட்ட போயிட்டாரு. அவர் பிதா கிட்ட தெய்வீக கூடாரத்துக்கு அவர் போயிட்டாரு. நம்மளும் அதே போல தாவீதின் கூடாரத்துக்குள்ள போகணும் அப்படின்னா ரத்தத்தை கேட்டு நம்ம கழுவாம சுத்திகரிக்காம அது உள்ள போயிட முடியாது. ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசாரிப்பு கூடாரத்துல போகும்போது எல்லாரும் போக முடியாது. அதுல பலி கொடுப்பாங்க, ஆடு இந்த மாதிரி புறா பலி கொடுத்துட்டு தான் உள்ள போவாங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல. அதே போல புதிய ஏற்பாட்டு காலத்துல இயேசு நமக்காக பலியா வந்தாரு. அது மட்டும் இல்லாத சபைக்கு போகும்போது நம்ம ஜெபிக்கும் போது எல்லா நேரத்திலும் முதல்ல பாவ அறிக்கை செய்யணும். எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களா இருந்தாலும் விசுவாசியா இருந்தாலும் பெரிய பெரிய ஆட்களா இருந்தாலும் பாவ அறிக்கை முதல்ல செஞ்சுட்டு தான் நம்ம அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள நம்ம போக முடியும். பாவ அறிப்பே செய்யாம நம்ம போகவே முடியாது. அப்ப அந்த பாவரிப்பு கேட்டு சுத்திகரிச்சுட்டு நம்மளை கழுவி தான் நம்மளை ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போகணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. அப்பதான் அந்த ஜீவ தண்ணீரின் ஊற்றாகிய அந்த அபிஷேக மழையை ஆண்டவர் நம்ம கொடுப்பாரு. இதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.